வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யா, இப்போ நான் சில உண்மைகளை உங்ககிட்ட சொல்லுவேன். அது உனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், கஷ்டமாக கூட இருக்கலாம். ஆனால் சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு காவ்யா, சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் என்றான் அசோக். என்ன சொல்ல போகிற? என் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி தான் ஏதாவது சொல்ல போகிற. அதில் என்ன எனக்கு சந்தோஷம் இருக்குது? நீ என் வாழ்க்கையை விட்டு முழுமையாக போனால் மட்டும்தான் என்னால் சந்தோஷப்பட முடியும். ஆனால் நீ அவ்வளவு சீக்கிரம் போயிடுவியா? நீ தான் ஒரு பொம்பளை பொறுக்கியாச்சே. உன்னால தாண்டா என் நிம்மதியே போச்சு, என் சந்தோஷம் போச்சு. என்னைய உசுரா நினைக்கிற என் புருஷனுக்கு என்னால் உண்மையாக இருக்கவே முடியலை. ஒவ்வொரு நாளும் கண்ணில் விழுந்த தூசி மாதிரி மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு உன்னைய நினச்சி. அவர் ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட ஆசையாக நெருங்கும் போதெல்லாம் உண்மையில உள்ள பயத்தினால அவரை தள்ளியே வச்சிருக்கேன். இப்போ அந்த பிரச்சனை என் குடும்பத்தில் எங்கே வந்து நிற்கிது தெரியுமா? எனக்காக எல்லா பழியையும் அவர் தம் மேலே போட்டுக்கிட்டார். அப்படிப்பட்ட உத்தமனுக்கு நான் உண்மையாக இல்லையேன்னு நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என் வாழ்க்கையை விட்டு போகாமல் என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நீ சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்க. வேண்டாம் அசோக், இதோட விற்று. நான் என் புருஷன் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். உன்னை நினைச்ச பாவத்துக்கு இத்தனை மாசமாக நான் அவருக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எதனால? உன்னால தாண்டா பாவி. நீ என்ன எதிர்பார்க்குற என்கிட்ட இருந்து? நீ எதிர்பார்க்குற எதுவுமே உனக்கு கிடைக்க போகிறதில்ல. என்கிட்ட கொஞ்சம் நகையெல்லாம் இருக்குது, அதை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன். தயவு செய்து அதை எடுத்துக்கிட்டு என்னை விட்டு போயிடு அசோக், ப்ளீஸ் என்று சொல்லிக்கொண்டு கதறி துடித்து அழுதாள் காவ்யா. போதும் காவ்யா, பேசிட்டியா? போதும். இப்போ நான் பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளு என்றானா அசோக். என்ன பேச போற? அதான் எல்லாத்தையும் அன்னைக்கு பேசி முடிச்சிட்டியே. கல்யாணங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை நடக்கிற விஷயம். அப்போ நான் இருந்த மனநிலையில் என்னால் அதை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். ஆனால் அன்னைக்கு நீ கிட்டியே ஒரு அதிர்ச்சி, அதிலிருந்து இப்போ வரைக்கும் நான் மீளாமல் தான் இருக்கேன். உன்னை ஏமாத்திட்டேங்கிற குற்ற உணர்ச்சியோடு தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதித்தேன். ஆனால் நீ தப்பானவனு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த நல்ல மனுஷனுக்கு இவ்வளோ நாள் உண்மையாக இல்லாமல் நான் படுற கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? ரொம்ப ஈஸியாக பெண்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டு போயிடுறீங்க. நாங்கள் என்னடா பாவம் பண்ணினோம்? ஐயோ ப்ளீஸ் போதும் காவ்யா, பேசி பேசியே நீ கொள்ளாத. நான் என்ன பேச வரேன்னு கொஞ்சம் கேளு. சரி சொல்லு, இப்போ எதுக்கு என்னை இங்கே வர சொன்ன? சீக்கிரம் சொல்லு, நான் உடனே இப்போ வீட்டுக்கு போகணும், அவர் வந்து விடுவார் என்றாள் காவ்யா. நான் சொல்வதை பொறுமையாக கேளு, நான் சொன்னதுக்கப்புறம் உன் மனசில் எந்த விதமான கலக்கமும் வரக்கூடாது என்றான் அசோக். என்ன பீடிகையெல்லாம் போட்டு நல்லவன் மாதிரி பேசுகிற, என்ன விஷயம் சொல்லு என்றாள் அவள். சொல்கிறேன் காவ்யா, சொல்லத்தானே வந்திருக்கேன், சொல்லாமல் போக மாட்டேன். நான் உன்னை காதலிச்சதெல்லாம் உண்மைதான் காவ்யா. நான் எந்த உள்நோக்கத்துக்காகவும் உன்னை காதலிக்கலை. உன்னை நான் உண்மையாக தான் காதலிச்சேன். என்னோட ஜாதி அது உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, அதனால் அவர் என்னை உங்ககிட்டேருந்து பிரிக்க நினைச்சாரு.
அன்னைக்கு என்னை அவர் அடித்து அவமானப்படுத்தினப்ப கூட உனக்காகத்தான் நான் பொறுத்துக்கிட்டேன். சரி, போனதெல்லாம் போகட்டும். எனக்கும் என் உத்தியோகத்துக்கும் நான் அந்த ஊரில் இருக்கிறது கௌரவமாக படலை. அதனால தான் கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னு சொல்லி நான் அந்த இடத்தை விட்டு மாற்றலாகி வெளியில் போயிட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். நான் தான் சந்தோஷமா இல்லை, நீயாவது எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கட்டும்னு நினச்சி தான் நான் உன் பக்கமே வரல. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் என்னை வந்து ஒருத்தர் பார்த்தார். அவர் வேற யாரும் இல்லை காவ்யா, உன் மாமனார் சுந்தரம் தான் என்று முடித்தான அசோக். காவ்யா விழிவிரித்து அவனை பார்த்தாள். அவள் முகத்தில் பேரதிர்ச்சி தெரிந்தது. அவரா? அவர் ஏன் உன்னைய வந்து பார்த்தார் என்றாள். சொல்றேன் காவ்யா, உன்னை பார்த்த உடனே உன்னுடைய குடும்பம், உன்னுடைய எளிமையான தோற்றம், அமைதியான குணம், இது எல்லாமே அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பையன் உன்னை பார்க்க வந்தப்போ அவனோட ஃப்ரெண்டு நம்ம லவ் பண்ணதை பற்றி அவன்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால் மாதவன் போய் அவங்க அப்பாவை அழைச்சிக்கிட்டு உன்னை பார்க்க வந்தாராமே. பிறகு ஸ்டேஷனில் போய் அட்ரஸ் தெரிஞ்சுக்கிட்டு என்னைய வந்து சுந்தரம் சார் பார்த்தார். நானும் அவரும் பேசும்பொழுது தான் நம்மளை பற்றி அவர்கிட்ட சொன்னேன். நான் லவ் பண்ணது உண்மைதான் சார், ஆனால் அவங்க அப்பாவுக்கு பிடிக்கலன்னு அந்த பொண்ணு என்னை வேண்டான்னு சொல்லிட்டா. நான் இப்போ இங்கே வந்துட்டேன். இனிமேல் எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நம்மளை பற்றின எல்லா விஷயத்தையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு உன்னையும் புரிஞ்சுக்கிட்டு அவர் மேற்கொண்டு கல்யாணம் பண்ணலாம் என்ற முடிவை எடுத்தார். அதற்கு காரணம் அவங்க பையனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்னைய நீ மறக்கலையோன்னு அவருக்கு ஒரு சந்தேகமும் வந்துச்சு. மறுபடியும் என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசினார். நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் மனசில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்திட்டேன்னா அவள் உன்னை முழுமையாக வெறுத்துட்டு என் பையன் கூட சேர்ந்து வாழ்வாள் என்று சொன்னார். அவர் சொன்னதுனால தான் அன்னைக்கு இரவு நான் வந்து உன்னை பார்த்தேன். நம்ம பேசும்போது கூட அவர் அங்கே தான் இருந்தார். நீ என்னை வெறுத்திருப்ப, நீ புதுசாக ஒரு வாழ்க்கை வாழ்வேன்னு நம்பித்தான் நான் வந்தேன். அன்னைக்கு உன்னை நான் காய்கறி மார்க்கெட்டில் பார்த்தப்ப கூட யதார்த்தமாக தான் கூப்பிட்டேன். ஆனால் நீ என்னை பார்த்து பயந்து ஓடின. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இன்னும் நீ என்னை பார்த்து பயந்துக்கிட்டு தான் இருக்கேன்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நீ அவர் கூட வாழவே இல்லைன்னு. இதை பற்றி சுந்தரம் சார் நேற்று தான் என்கிட்ட சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடியே உன் கணவர் அவர் நண்பர் கூட ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். நீ அவர் கூட சேர்ந்து வாழலைன்ற விஷயத்த சொல்லி கொண்டிருந்தார். அதை கேட்டு எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு காவ்யா. இதுக்கு மேலேயும் ஒருத்தலோட உன்னைய வாழ விடாமல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்போ உண்மையை உங்ககிட்ட சொல்வதற்கு வந்தேன். உன் வீட்டு டெலிஃபோன் நம்பர் கொடுத்தது கூட சுந்தரம் சார் தான் என்றான் அசோக். அவன் சொல்ல சொல்ல காவ்யாவிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஒரு பக்கம் அவள் மேல் உயிராயிருக்கும் கணவன், இன்னொரு பக்கம் அவளை உயிராய் காதலித்த காதலன். இருவருமே நல்லவங்களா இருக்காங்க. இப்போ நான் தான் ரெண்டு பேருக்கு நடுவுல குற்றவாளியா தெரிகிறேன் என்று அழுதாள். முழுசா சொல்றதுக்கு கேளு, அதுக்கப்புறம் நீ ஒரு முடிவெடு. உடனே நல்லவனா இருக்கானே இவனுக்கு போய் துரோகம் பண்ணிட்டேனேன்னு நீ மனசை போட்டு குழப்பிக்காத காவ்யா.
எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு காவ்யா. என் அத்தை பொண்ணுக்கும் எனக்கும் அடுத்த மாதம் கல்யாணம். இதை உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போயிடலான்னு தான் இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே சுந்தரம் சார் தான் சொல்லி உங்ககிட்ட பேச சொன்னார். அதனால தான் இப்போ கூட நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் காவ்யா. சரி காவ்யா, நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துடுச்சு. எனக்காக ஒருத்தி காத்துட்ருக்கா. அவளுக்காகத்தான் இனி நான் வாழ போகிறேன். நீயும் சந்தோஷமாக வாழணும் காவ்யா, நானும் சந்தோஷமாக வாழணும். இதை சொல்லிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போகலான்னு தான் வந்தேன். ஐயோ அசோக், நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தான் மன்னிப்பு கேட்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் மனசில் ஒரு நஞ்சை விதைச்சிட்டேன். உங்கள் வாழ்க்கை இந்த அளவுக்கு போகிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துட்டேன். மன்னிச்சிருங்க அசோக். இனிமேல் எப்பவும் யாராலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அசோக். இவ்வளோ நாள் நெருப்பில் நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வில் இருந்தேன். இப்போது பனிக்கட்டிகளுக்கு நடுவில் குளிர்ந்து போய் நிற்கிற மாதிரி என் மனசு ஆயிடுச்சு. என்னைய தப்பாக நினச்சிக்காதீங்க. மறுபடியும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அசோக். அன்னைக்கு எங்கள் அப்பா உங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கு இப்போ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அசோக். எங்கள் அப்பாவும் படுத்த படுக்கையாகிவிட்டார். அவரோட கடையெல்லாம் தீப்பற்றி எரிந்து விட்டது. நடந்ததெல்லாம் அவனிடம் சொன்னாள் காவ்யா. கேள்விப்பட்டேன் காவ்யா, ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. முடிஞ்சா அவரையும் ஒரு டைம் போய் நான் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அசோக் அந்த இடத்தை விட்டு சென்றான். சுந்தரம் அந்த இடத்திற்கு வந்தார். இப்போ நீ சந்தோஷமா இருக்கியாம்மா? இனி உன் மனசுல எந்த விதமான உறுத்தலும் கிடையாது. இனிமேலாவது என் பையன் கூட நீ சந்தோஷமா வாழ்வியாமா காவ்யா என்றார் அவர். ஆனா மாமா, இந்த விஷயத்தை நான் மறைப்பது அவருக்கு தெரிஞ்சா அதனால ஏதாவது பிரச்சனை வந்துட்டா? எப்படிம்மா பிரச்சனை வரும்? இந்த விஷயம் தெரிஞ்ச ரெண்டே பேரும் நீயும் நானும் மட்டும்தான். இப்போ அவனும் அதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நானும் எப்பவும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ ஏம்மா சொல்ல போற? இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத காவ்யா. காலில் முள் குத்தினா வலிக்கும், நொண்டி நொண்டி தான் நடப்போம். அதுக்காக நடக்க முடியாத கால் எதுக்குன்னு காலை வெட்டி போட்டுறது இல்லைல்ல. அது போலதான் இப்போ உன் வாழ்க்கையும். காதலிச்ச அது கை கூடலை, முடிஞ்சு போச்சு. அதுக்காக இந்த உண்மையை உன் புருஷன்கிட்ட சொல்லி உன் வாழ்க்கையை முடிச்சுக்க நினைக்கிறாயா? அது முட்டாள்தனம் காவ்யா. இந்த விஷயத்த இப்படியே புதைச்சிடு. இனிமே இதை பற்றி நீ பேசவே கூடாது, நினைக்கவும் கூடாது. என் பையன் கூட சேர்ந்து சந்தோஷமா இருமா. நீயும் அவனும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணும்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போதான் எனக்கு பேர குழந்தை வேணுங்கிற ஆசையே வந்திருக்குமா காவ்யா என்றார் சுந்தரம். மாமா, நீங்க எனக்கு மாமா இல்லை, அப்பா. என்னை மன்னிச்சிடுங்க மாமா. நான் மனசால யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. என் மனசுக்குள்ள உள்ள குற்ற உணர்ச்சினால தான் உங்க பையனுக்கு பிடிக்காதுன்னு சொன்னதால் தான் நான் விலகி இருந்தேன் என்று காவியா கூறினாள். இப்போ எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் மனசுல எந்த உறுத்தலும் இல்லை, பயமும் இல்லை. இதே சந்தோஷத்தோட நான் அவர் கூட சேர்ந்து வாழ்வேன் மாமா என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு ஓடினாள் காவ்யா. சுந்தரம் எதையோ பெரிய பாரத்தை இறக்கி வைத்த மாதிரி ஒரு புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தார்.
காவ்யா வீட்டிற்கு வந்தாள். என்னம்மா காவ்யா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா என்றாள் சாந்தா. வந்துட்டேன் அத்தை, இப்போதான் எனக்கு மனசு ரொம்ப லேசாக இருக்கு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் காவ்யா. நைட்டு டின்னருக்கு என்னத்தை ரெடி பண்ண, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதை சொல்லுங்க செய்கிறேன் என்று கேட்டாள் அவள். என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது என்றாள் சாந்தா. ஏன் அவ சந்தோஷமா இருக்கக்கூடாதா என்று பின்னாடியே வந்தார் சுந்தரம். ஐயோ நான் அப்படி கேட்கலங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு கோவிலுக்கு போனா இப்போ நல்லா சந்தோஷமா இருக்காளே, வருத்தமெல்லாம் போயிடுச்சான்னு கேட்டேன், இது ஒரு குத்தமா என்றாள் சாந்தா. நீ எது பேசினாலும் எனக்கு குத்தமாக தான் தெரியுது, அதனால கொஞ்ச நாளைக்கு நீ எதுவும் பேசாத சாந்தா என்றார் சுந்தரம். மாமா அத்தையை எதுவும் சொல்லாதீங்க, அவங்க பாவம் யதார்த்தமாக தான் கேட்டாங்க. ஒன்றும் இல்லத்த, கோவிலுக்கு போகவும் மனசு ரொம்ப லேசாயிடுச்சு, ஏதோ இனம் புரியாத சந்தோஷம், அதான் எல்லாருக்கும் பிடிச்சதை சமைச்சு கொடுக்கலான்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லத்த என்றாள் காவ்யா. சரிம்மா, நீ சந்தோஷமா இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான், உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே செய்யுமா, எல்லாரும் இன்னைக்கு அதையே சாப்பிடுவோம் என்றாள் சாந்தா. சரியத்தை என்று சொல்லிவிட்டு காவ்யா சமையலறைக்குள் சென்றாள். மாதவனுக்காக காத்திருந்தாள் காவ்யா. மாதவன் வருகைக்கு பின் என்ன நடக்கும் பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். ப்ளீஸ் உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. ப்ளீஸ்.